நாட்டோட ஜிடிபி 27 லட்சம் கோடி. அதில் நமக்கு பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் மூலமாக நம்ம ஒரு ஆண்டுக்கு வர்ற இந்த 24வது ஆண்டில் டாஸ்மாக் மூலமாக வர்ற வருமானம் 48,000 கோடி. இது நம்மளோட ஜிடிபியில் 1% கூட கிடையாது. ஆனால் அந்த டாஸ்மாக் வியாபாரத்தால் அந்த அரசாங்கமே நடக்கிற மாதிரி ஒரு பிம்பம் கொண்டு வராங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க?
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் தம்பி.
அண்ணா உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊருண்ணே?
என்னோட பேர் ராஜேஷ் லிங்கதுரை. என்னோட ஊர் வந்து முள்ளக்காடு.
உங்கள் தொழில் என்னண்ணே?
என்னோட தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மென்பொருள் பொறியாளர். ஆனால் எங்கள் அப்பா எங்கள் தாத்தா எல்லாரோட தொழிலும் வந்து உப்பளம் தான். அதனால் மென்பொருள் அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலேருந்து வேலை பார்க்குறேன். அப்படியே உப்பளத்தையும் பார்த்துட்ருக்குறேன்.
இப்போ வரக்கூடிய தேர்தல் வந்து அதாவது எந்த கட்சி வந்து ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும்? அதாவது உங்களுடைய ஓட்டு யாருக்குண்ணே?
என்னுடைய ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே சீமானண்ணனுக்கு தான். வரக்கூடிய தேர்தல்லையும் நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். கட்டாயம் வரும்னு நம்புகிறேன்.
என்ன காரணம்ண்ணே? என்ன காரணத்துக்கு நாம் தமிழர் கட்சி வரணும்னு நினைக்கிறேன்?
அதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் பேசுகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் தேசிய கட்சினா ஒரே கட்சி நாம் தமிழர் தான், வேறு கட்சி எதுவுமே கிடையாது. நம்ம திராவிட கட்சிகள் எதுவுமே வரக்கூடாது, அதுதான் என்னோட எண்ணம்.
ஏன் தமிழ் திராவிட கட்சிகள் வரக்கூடாது? ஏன்னா தூத்துக்குடி எம்பிங்க ஒரு பதவியே அக்கா கனிமொழி அவங்க தான் அந்த பதவியில் தான் இருக்காங்க. மக்களுக்கான இதுவும் பண்ணலையா? எந்த விதமான வசதிகளும் செய்து தரப்படவில்லையா?
இல்லை, உங்களுக்கு மேலோட்டமாக பார்த்தா ஒரு சில விஷயங்கள் அவங்க திராவிடம் நிறைய பண்ண மாதிரி தெரியும். ஆனால் மறைமுகமாக பார்த்தீங்கன்னா திராவிடத்தால் நமக்கு வந்து அழிவுகள் இருக்கு இல்லையா, அது ஒரு அழிவு, ஒரு கணக்கே சொல்ல முடியாது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா நம்ம ஈழத்தை எடுத்துக்கோங்க. இந்த 2009 ஈழ இனப்படுகொலையில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் இறந்தாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் திராவிட கட்சிகள் தான். அந்த இடத்துல சீமான் அண்ணன் மாதிரி ஒரு தமிழ் தேசியம் பேசுகிற ஒரு தலைவர் இருந்திருந்தாருன்னா அந்த ஈழ சாவு கட்டாயம் தடுக்கப்பட்டிருக்கும். இன்னொன்று, நம்மளோட வரலாறு எடுத்துக்கோங்களேன். ஒரு சிந்து சமவெளி நாகரிகமாகட்டும், இல்லைன்னா ஒரு எந்த விதமான தமிழர் ஒரு மெய்யியல், தமிழர் கோட்பாடு எது வேணா இருக்கட்டும், அதை வந்து மேலோட்டமாக முதல்ல ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தெரிவித்து கடைசியில் அதுக்கு ஒரு திராவிட சாயம் பூசிடுவாங்க. இதுதான் திராவிட கட்சிகளோட ஒரு தமிழ் அழிப்புன்னு சொல்லலாம். இன்னும் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு மைசூரில் வந்து நம்மளோட அந்த கல்வெட்டு படிகள் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழ் கல்வெட்டு படிகள் மைசூரில் இருந்துச்சு. அதை ஒருத்தர் வந்து நம்ம மதுரை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்து அந்த கல்வெட்டு படிகள் எல்லாம் 2021வது ஆண்டே நம்மளோட சரஸ்வதி மகாலுக்கு வந்துருச்சு, தஞ்சையில் இருக்கிற சரஸ்வதி மகாலுக்கு. ஆனால் இன்னும் வரைக்குமே நம்ம திராவிட ஆட்சிகள் அதை பற்றி தொட்டு கூட பார்க்கல, அது அப்படியே இருக்குது. கிட்டத்தட்ட அதில் பாதிக்கு மேற்பட்ட அந்த கல்வெட்டு படிகள்லாம் அழிஞ்சு போச்சு.
இப்படி தமிழ் இன அழிப்பாக இருக்கட்டும், ஒரு தமிழ் வரலாற்று அழிப்பாக இருக்கட்டும், மேலோட்டமாக உங்களுக்கு திராவிடம் வந்து தமிழ் தேசியம் பேசும். ஆனால் பின்னாடி நம்ம தமிழை அழிக்கிறதுக்கு மட்டும்தான் திராவிடம் இருக்குது.
இப்போ திராவிட கட்சிகள் அதுபோக மக்களுக்கு வந்து இலவசங்கள், பெண்களுக்கு வந்து 1000 ரூபாங்கிற திட்டம் வந்து கொடுத்தாங்க. இப்போ இலவச பயணங்கள், மடிக்கணினி திட்டம், இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தாங்களே. இந்த மாதிரி திட்டங்கள்லாம் மக்களுக்கு சரியாக சேர்ந்தது இல்லையா? ஏன்னா நீங்கள் நாம் தமிழர்னு சொன்னீங்க, இப்போ திராவிட கட்சிகள்லாம் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்களே, இதெல்லாம் எப்படி நான் பார்க்குறீங்க?
இதெல்லாம் வந்து ஒரு மக்களை மேலும் மேலும் ஒரு அடிமையாக்குறதோ இல்லைன்னா மக்களை இன்னும் வறுமையில வச்சிருக்கிற ஒரு திட்டங்கள் தான் பார்க்குறேன். ஏன்னா அந்த திராவிடம் அப்படின்னு நீங்கள் பேசுகிற கட்சிகள் ஆட்சிக்கு வந்து 60 ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு. இன்னுமே மக்கள் இலவசங்கள் வாங்குறாங்கன்னா வறுமை இன்னும் ஏன் இருக்குது? இந்த வறுமை ஏன் ஒழியலை அப்படின்னு என்ன காரணம்? இந்த மக்கள் கடைசி வரை வறுமையிலே இருக்கணும், குடிச்சிக்கிட்டே இருக்கணும். இதுதான் திராவிடம். எங்களுக்கு இலவசம் தேவையில்லை, எங்களுக்கு வந்து நலத்திட்டங்கள் வேணும். கல்வி அரசாங்கம் இலவசமாக கொடுக்கணும். அரசு பள்ளிகள் இருக்குது, ஆனால் உள்ளே வந்து அவங்களோட கழிப்பறைகளை கூட கால் வைக்க முடியாது. அவ்வளோ ஒரு மோசமான நிலையில தான் அரசு பள்ளிகள் இருக்குது. அது மாதிரி மக்களை வறுமையில் வச்சிருக்கிறதான் திராவிடம். எங்களுக்கு இலவசங்கள் தேவையில்லை, முன்னேற்றம் வேணும். மருத்துவம் இலவசமாக வேணும். இது ரெண்டும் இலவசமாக இருக்கிற நாடு தான் நாடு. அதனால் இலவசங்கள் எங்களுக்கு தேவையில்லை.
மருத்துவம்னு சொன்னீங்க, அது மக்களுக்கு வந்து தற்போதைய உள்ள அரசும் இலவசமாக கொடுத்துட்டு தான் வராங்க. கல்வி வந்து தற்போதைய அதாவது பள்ளிகள் மூலமாக, அரசு பள்ளிகள் மூலமாக கொடுத்துட்டு தான் வராங்க. அப்போ இது இந்த அரசு கொடுக்கக்கூடிய இந்த பயன் வந்து மக்களுக்கு உண்மையில போகலையா, இல்லை மக்கள் அதை விரும்பலையா? எதானே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எதானே பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது அரசு பள்ளிகள் இருக்குது, அரசாங்கத்தால் சில மருத்துவமனைகள் இருக்குது. அந்த மருத்துவமனையில் ஏதாவது ஒரு அரசியல்வாதி எடுத்துக்கோங்க, முதல்வர் என்னைக்கா போயிருக்காரா? ஏதாவது ஒரு மந்திரி போயிருக்காரா? ஏன் போல? அது தரமாக இருக்குதுன்னா அவங்க ஏன் போகிறதில்ல? காவேரி மருத்துவமனைக்கு ஏன் போகிறாங்க? அப்பல்லோவுக்கு ஏன் போகிறாங்க? அரசு மருத்துவமனைக்கு போக வேண்டியதானே? அரசு மருத்துவமனை தரமாக இருக்குன்னா அவங்க ஏன் போகிறதில்ல அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பொதுமக்களில் தனியார் மருத்துவமனைக்கு போக முடியாத மக்கள் அரசு மருத்துவமனைக்கு போகிறாங்க. தனியார் பள்ளிகளில் படிக்க முடியாத மக்கள் அரசு பள்ளிகளுக்கு போகிறாங்க. மற்றபடி யாரும் ஒரு இப்போ சீமானண்ணன் ஆட்சி வந்துருச்சுன்னா சீமானண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற எல்லா அமைச்சர்களோட பிள்ளைங்களும் அரசு பள்ளியில் தான் படிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அரசு பள்ளியோட தரம் உயரும். அதனால் நாம் தமிழர் கட்சி சொல்கிற மாதிரி இங்கே இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் அரசு மருத்துவமனையை பயன்படுத்தட்டும், அவங்களோட பிள்ளைங்க அரசு பள்ளிகளில் படிக்கட்டும் அப்படின்னா அதோட தரம் உயரும். இப்போதைக்கு இருக்கு, தரமாக இல்லை. நாம் தமிழர் கட்சி மாதிரி தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகள் வந்தால் நிச்சயமாக அதோட தரம் உயரும்.
இப்போ vijay அவர்களும் புதுசாக கட்சி தொடங்கியிருக்காங்க, அவங்களும் தமிழ் தேசியம்னு ஒரு கொள்கையை வந்து கொண்டு வராங்களாண்ணே, இதை நீங்கள் எப்படின்னு பார்க்குறீங்க?
விஜய்க்கும் தமிழ் தேசியத்துக்கும் தொடர்பே கிடையாது. தமிழ் தேசியம்னா என்னன்னு vijay ஒரு தடவையாவது விளக்கம் சொல்லிடட்டும். இல்லைன்னா தமிழ் தேசியம் எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் பேசுகிற தேசியம் தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு போகலாம். திராவிடம்னா என்ன? vijay மட்டும் ஒரு தடவை விளக்கம் சொல்லிடட்டும், நான் விஜய்க்கு நான் ஓட்டு போட்டுறேன். திராவிடம்னா என்னன்னு தெளிவாக ஒரு காணொலி பேச சொல்லுங்க பார்ப்போம். விஜய்க்கு திராவிடம்னா என்னன்னே தெரியாது. நீங்கள் தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் ஒன்றுன்னு சொல்லும்போதே உங்களோட அரசியலே தப்புன்னு ஆயிடுது. 60 ஆண்டு காலமாக இங்கே வந்து திராவிட கட்சிகள் நம்ம தமிழ்நாட்டை சீரழிச்சிருக்காங்கன்னு பேசுகிறோம். அதுலேருந்து தமிழர்கள் இல்லைன்னா இப்போ தான் இளைஞர்களுக்கு கொஞ்சம் திராவிடம் நம்ம மக்களை எந்த அளவுக்கு சீரழிச்சிருக்குன்றது புரியுது. அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வரும்போது திரும்பவும் இவர் திராவிடம்னு கொண்டு வர்றது அவருக்கு அரசியல், தமிழ் தேசிய அரசியல்னா என்னன்னே ஒரு புரிதலே இல்லைன்னு தான் அர்த்தம். ஒரே ஒரு தடவை மீடியா வந்து பேச சொல்லுங்களேன். இப்போ seeman அண்ணன் தினமும் எத்தனை இடத்துல மீடியாவில் பேசுகிறாரு. அந்த ஒரு மீடியாவில் பேசினார்னா அந்த மீடியாவில் பேசுகிறவங்க, ஊடகத்தில் பேசுகிற ஒவ்வொருத்தருக்கும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறாரு. vijay அந்த மாதிரி ஒரே ஒரு நாள் பேசுவாரா? இந்த தேர்தலுக்கு முன்னாலே ஒரு நாள் பேச சொல்லுங்க. அப்படின்னா தவெக வர்றது ஓகே, தமிழ் மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதுன்னு ஏற்றுக்கலாம். ஒரு ஊடகத்தை கூட சந்திக்க தைரியம் இல்லாத ஒரு நபர் அவர் கட்சி ஆரம்பித்து என்ன நடத்த போறான்னு தெரியல. அதனால vijay நான் ஒரு அரசியல் தலைவராகவே ஏற்றுக்கல. 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் பிக் பாஸ் நடத்த வருவார், அதுதான் நான் நம்புகிறேன்.
தற்போது இளைஞர்களும் பெண்களும் அதிகமாக அந்த vijay அவர்களுடைய கட்சிகளை வந்து ஆதரித்து பேசுகிற நீங்கள் எப்படின்னு பார்க்குறீங்க?
vijay கட்சிகளில் வந்து இளைஞர்கள் ஆதரவு இருக்குன்னா, நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்ததுக்கப்புறம் அந்த படத்தில் நடித்த அந்த ஆட்டை ஊர்வலமாக கூட்டு போனாங்க. அந்த ஆட்டை பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்தாங்க. அதனால ஒரு திரை கவர்ச்சிங்கிறது ஆட்டுக்கே இருக்கு, அப்புறம் அந்த அணிலுக்கு இருக்காதா? அதனால vijay வந்தாருன்னா இளைஞர்களுக்கு ஒரு ரசிகர் மனப்பான்மை இருக்கு, ஆனால் அரசியல் மனப்பான்மை இல்லை. அது போக vijay கட்சியில பின்னால் வர்ற இளைஞர்கள் எல்லாரும் 50% கீழே, 17 வயசுக்கு கீழே உள்ளவங்க தான். அதெல்லாம் வந்து வாக்கா மாறாது. அதனால vijay பின்னால ஒரு கூட்டம் வருதுன்னா எல்லார் பின்னாலையும் இந்த நாட்டில் கூட்டம் இருக்க தான் செய்யுது. அதனால vijay பின்னாலேயும் ஒரு கூட்டம் இருக்கு, அது அரசியல் கூட்டமா இல்லை, அதுதான் வருத்தம்.
இப்போ நேற்று கூட ஒரு வீடியோ வந்து சமூக ஊடகத்தில் வைரல் ஆச்சு. என்னன்னா, நாஞ்சில் சம்பத் வந்து அண்ணன் seeman அவர்களையும் saatai அண்ணன் அவர்களையும் அவதூறாக பேச வைப்பாங்க, ஆபாசமான வார்த்தைகளை கொண்டு பேச வைப்பாங்க. இதை நீங்கள் எப்படின்னு பார்க்குறீங்க?
நாஞ்சில் சம்பத்துங்கிறது திராவிட அரசியலின் ஒரு அநாகரிகமான பேச்சுக்கு ஒரு உதாரணம். இது திராவிட கூட்டங்கள்ல இது ரொம்ப சகஜம். நீங்க திமுக நடத்துகிற கூட்டங்கள்லேயே பாருங்களேன். இப்போ seeman அண்ணன் கூட்டம் நடத்துறாரு, அந்த கூட்டங்கள் எப்படி இருக்கு? ஒரு கடலம்மா மாநாடு நீங்க உதாரணம் எடுத்துக்கோங்க. அந்த கடலம்மா மாநாடுல ஒரு காணொளிகள் எடுத்து கடல்னா என்ன, அதனால வர்ற இயற்கை பாதிப்புகள் என்ன, எல்லாத்தையும் விவரிக்கிறாரு. ஆனா திமுக கூட்டத்துக்கு போங்க, ஒரு கரகாட்டம் ஆடுறவங்களை வச்சு ஆடிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் திராவிட கூட்டம். அதே மாதிரி திராவிட மேடைகளில் அசிங்க அசிங்கமாக இன்னொரு கட்சிகளை திட்டுறது, இதுதான் அந்த 60 வருஷமா திராவிடத்தோட பாரம்பரியம். அதை மொத மொத மாத்துனது நாம் தமிழர் தான். அதனால நாம் தமிழர் அப்படிங்கிறது நாகரிகமான பேச்சு. திராவிடம்னா இது அவங்களோட இயல்பே அதுதான். அதனால நம்ம நாம் தமிழர் மாதிரி ஒரு நாகரிகமான பேச்சை அவர்கிட்ட எதிர்பார்க்கறது தப்பு தான்.
இப்போ நேற்று கூட RSS அமைப்புடைய அந்த நிகழ்வில் வந்து அண்ணன் சீமானை கலந்துக்கிட்டாங்க. நான் ஏன் கேட்குறேன்னா, எந்த அரசியல் தலைவர்களும் கலந்துக்கிடாத ஒரு நிகழ்வில் அண்ணன் கலந்துக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் எப்படின்னு பார்க்குறீங்க?
இல்லை, சீமான் அண்ணன் வந்து RSS மேடையில் இருந்தார்னு நான் பார்க்கல. அது வந்து பாரதியார் பற்றின ஒரு நிகழ்வு. ஸோ அந்த நிகழ்வுல பேசிட்டு இருக்காரு. இப்போ பாரதியாரை வந்து நம்ம தமிழ் தேசியம் பேசுகிற மக்கள் பாரதியார் அந்த அளவுக்கு கொண்டாடுறதில்லை. அதை பாரதியாரோட கவிதைகள் எல்லாம் பேசி, பாரதியார் சொன்ன தமிழ் தேசிய கருத்துக்கள் எல்லாம் சொல்லி அதை பாரதியாரை முன்னிறுத்துறது சீமான் அண்ணன் தான். இப்போ சீமான் அண்ணன் அங்கே இருக்கிறது பாரதியாருக்காக, RSS கும்பலுக்காக கிடையாது. அதனால நான் சீமான் அண்ணன் இருக்கிறதா நான் ஒரு RSS பின்புலமாக பார்க்கல, பாரதியாருக்கான ஒரு பெருமையான பார்க்குறேன்.
ஆனால் தூத்துக்குடிங்கும்போது இந்த தூத்துக்குடியோடைய எம்பியா அக்கா கனிமொழி தான் செயல் அழைச்சிட்டு வராங்க. அவங்களுடைய செயல்பாடு நடவடிக்கைகள் வந்து எப்படின்னு, அதாவது வரக்கூடிய தேர்தலில் வந்து தூத்துக்குடியில் வந்து திமுகக்கு வந்து சாதகமாக தான் அமையுமா எப்படின்னு?
திமுகவுக்கு சாதகமான சூழல் இங்கே இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் நிறைய பிரச்சனைகள். முக்கியமான பிரச்சனை இப்போ தூத்துக்குடியில் இப்போ இந்த முள்ளக்காடு ஊரில் இருக்கிற உப்பளங்களை ஃபுல்லாக எடுத்துட்டு கப்பல் கட்டும் தளம் கொண்டு வர மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே திமுகவோட திட்டம் தான். அது போக கனிமொழி போன தேர்தலுக்கு வந்தாங்க, அப்புறம் இனிமே வரப்போகிற தேர்தலுக்கு வருவாங்க. இடையில கனிமொழினா யாருக்குமே தெரியாது. கனிமொழி மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ வேற என்னவோ இருக்கும். தேர்தல்னு வந்துட்டா பனைமரம் வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு நாடார்கள் இந்த ஊர் மக்களுடைய வாக்குகள் தேவை இருக்குது. நாடார் சங்கத்தில் வந்து பேசுவாங்க. நாடார் சங்கத்தில் வந்து நாடார் சாதி நீங்கள் பேரை ஒழிக்கணுன்ற மாதிரி பேசிட்டு போவாங்க. ஆனால் திமுக கட்சியிலே ரெட்டியார் மாநாடு, மற்ற ஜாதி மாநாடுகள்லாம் எல்லாமே கலந்துப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு அறிவுரையும் பண்ண மாட்டாங்க. தமிழர் சாதி யார் யாரோ அவங்களுக்கு மட்டும்தான் அறிவுரை எடுக்கிறது தான் திமுகவோட நிலைப்பாடு. உங்களுக்கே தெரியும், ஜிடி நாயுடு பாலம் பிரச்சனை இல்லை. ஆனால் வேலு நாச்சியார்னா நீங்கள் தேவரன்னு சொல்லக்கூடாது, காமராஜர்னா நாடார்னு சொல்லக்கூடாது, முத்துராமலிங்கம்னா தேவரன்னு சொல்லக்கூடாது. ஆனால் ஜிடி நாயுடுவை ஜிடி நாயுடுன்னு சொல்லலாம். அதுதான் திராவிட அரசியல். அதனால் தூத்துக்குடியில் இந்த முறை திராவிட அரசியல் நிச்சயம் தோற்கும். மக்கள் வந்து திராவிடம் திமுக தூத்துக்குடி மக்களுக்கு கொஞ்சம் கூட உதவியாக இல்லைங்கிறது புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இந்த முறை திமுக கனிமொழி வெல்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து அதாவது வேளாண்மை, இயற்கை சார்ந்த தொழில்களை வந்து அண்ணன் சொல்கிறாங்க. இதே இடத்துல இப்போ ஆளுங்கட்சிகள் வந்து மாணவர்கள் படித்து ஒரு மூணு, அதாவது படித்து அதற்கான வேலையை பற்றி பேசுகிற மாதிரி ஒரு கருத்து வருது. இதில் வந்து ஆளுங்கட்சிகள் வந்து முன்னோக்கிய சமூகத்தை தான் கொண்டு போகுதுங்கிற மாதிரியும், நாம் தமிழர் கட்சி வந்து மக்களை வந்து பின்னோக்கி கொண்டு போகிற கருத்துக்களை விதைக்கிறதாகவும் ஒரு சமூக ஊடகத்தில் தகவல்கள் வருது. இதை நீங்கள் எப்படின்னு பார்க்கிங்க? இது உண்மைதானா?
இது உண்மை கிடையாது. இப்போ சீமான் அண்ணன் பேசுகிற அரசியல் வந்து இந்த காலத்துக்கு தேவையான அரசியல். ஏன்னா இதுதான் தமிழர்களோட அரசியல் எப்பவுமே. நீங்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் பாருங்க, கரிகாலன் கட்டின கல்லணை, இல்லைன்னா ஒரு வீரநாராயணம் அந்த ஏரி, சென்னையில் இருக்கிற ஏரி இப்போவும் மக்களுக்கு பயன்பாட்டில் இருக்குன்னா அதை வெட்டினது ஒரு சோழ மன்னர். ஸோ ஒரு இயற்கை சார்ந்து இயங்குறது தான் தமிழர் அரசியல். அதுதான் சீமான் அண்ணன் முன்னெடுக்கிறாரு. இதுக்கு இது வரைக்கும் நம்ம திராவிட அரசியலில் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகவை திட்டும், திமுக அதிமுகவை திட்டும், வேற அரசியல் நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம். மொத மொத தண்ணீர்னா என்ன அப்படின்னு ஒரு சாதாரண மக்களுக்கும் புரிகிற மாதிரி பேசுறது சீமான் அண்ணன் மட்டும்தான். கடல்னா என்ன, காத்துன்னா என்ன, இயற்கைன்னா என்ன, மழைன்னா என்ன, மழைன்னா என்ன, எல்லாமே பேசுறது சீமான் அண்ணன் தான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மக்களுக்கு இப்படி ஒரு அரசியல் வந்ததே கிடையாது. திமுக அரசியல் வந்து வெறும் இது வரைக்குமே மாற்றி மாற்றி திட்டுற அரசியல் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. இப்போவும் அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால திமுக அதிமுக இதுல இருந்து நான் வேற எதையும் எதிர்பார்க்க முடியாது. சீமான் அண்ணன் பேசுறதான் சரியான அரசியல். உதாரணமா நீங்க வந்து மாடு மேய்க்கிறது அப்படின்னா சீமான் அண்ணன் மாடு வளர்த்தலை பத்தி பேசுறாரு, மாட்டு பண்ணைகளை பத்தி பேசுறாரு. ஆவின் மாட்டு பண்ணை இருக்கு, அது என்ன மாடு மேய்க்கிற பிசினஸா? 1000 ஏக்கர்ல பண்ணை வச்சு அந்த பண்ணை சார்ந்து ஒரு வெண்ணெய் எடுக்கிறது, அதுல இருந்து நெய் எடுக்கிறது, அதுல தயிர் எடுக்கிறது, பால் எடுக்கிறது, இது ஒரு கோடிக்கணக்கான ரூபாய் புழங்குற ஒரு பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸை வந்து வெறுமனே மாடு மேய்க்கிற தொழில் அப்படின்னு அவங்க வந்து ஒரு பேர் வச்சு அழைக்கிறாங்களே தவிர அதுக்கு பின்னால் இருக்கிற பொருளாதாரத்தை இவங்க வந்து பேசுறதே இல்லை. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது நம்ம நாட்டோட ஜிடிபி 27 லட்சம் கோடி. அதுல நமக்கு பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் மூலமா நம்ம ஒரு ஆண்டுக்கு வர்ற இந்த 24வது ஆண்டுல டாஸ்மாக் மூலமா வர்ற வருமானம் 48,000 கோடி. இது நம்மளோட ஜிடிபியில 1% கூட கிடையாது. ஆனா அந்த டாஸ்மாக் வியாபாரத்தால் அந்த அரசாங்கமே நடக்கிற மாதிரி ஒரு பிம்பம் கொண்டு வராங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க? இந்த 48,000 கோடியை வச்சு தான் இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் நடக்குதா? உண்மை அது கிடையாது. 48,000 கோடி அவங்க வந்து வருமானம் வருதுன்னா அது மூலமா எத்தனை விதவைகள் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் இருக்காங்கன்னு சொன்னதே அக்கா கனிமொழி தான். அதனால இளம் விதவைகள் உருவாகணும், மக்கள் வந்து போதைக்கு குடிக்கும் அடிமையா இருக்கணும். இதுதான் அந்த அரசாங்கத்தோட திட்டம். அதனால தான் 48,000 கோடி ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால டாஸ்மாகோட வருமானம் வெறும் 2,000 கோடி தான். இப்போ 48,000 கோடி எப்படி ஆச்சு? இலக்கு நிர்ணயிச்சு நிர்ணயிச்சு ஒரு தீபாவளிக்கே 700-800 கோடி பேர் ஒரே நாளில் குடிக்கிறாங்கன்னா தமிழ்நாடு எந்த அளவுக்கு குடிக்க அடிமையா இருக்கு? இந்த மக்களை குடிக்க அடிமையா வச்சிருக்கணுன்ற ஒரே எண்ணம் தான் இந்த திமுக அரசுக்கு தவிர வேற எந்த விதமான எண்ணம் கிடையாது. இதுதான் அவங்க பின்னால இருக்கிற ஒரு இது. அதனால அவங்க தொழில் வளர்ச்சி அதை பத்திலாம் அவங்க என்ன வேணா பேசுவாங்க. இவங்க சொல்ற நம்ம சீமான் என்ன பால் அதை பத்திலாம் பேசினா தப்புன்னு சொல்லுவாங்க. ஆந்திரால இருந்து பால் ஏன் வருது?
தமிழ்நாட்டுக்கு முக்கியமாக பால் எங்கேருந்து வருது? ஆந்திரா இருந்தால் வருது. அதை நம்ம ஏன் பண்ணக்கூடாது? அதனால் இவங்க தொழில் அப்படின்னு வரும்போது அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் அவங்களே வந்து ஒரு தேர்தல் வந்துட்டா ஒரு ஆடு மாடு இலவசமாக கொடுக்குறது அவங்களே கொடுப்பாங்க. அதை சீமானன்னு சொன்னால் தப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் திராவிட கட்சிகள் இந்த மாதிரி சீமானன் என்ன பேசினாலும் அதை ஒரு விமர்சனமாக பேசுறது இயல்பு தான். ஆனால் சீமானனை பேசுறது தான் தமிழ்நாட்டுக்கு ஏற்ற அரசியல்.
ஆனால் இப்போ இந்த தூத்துக்குடியில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு வந்து இந்த நாம் தமிழர் கட்சி வந்து எந்த விதத்துலனா கூட நின்று களத்தில் நின்று போராடுது?
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மக்களோட கூட நிற்கிறது சீமானன் மட்டும்தான். உதாரணமாக 8 வழிச்சாலையாக இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையம், இது எல்லாத்துலேயுமே சீமானண்ண உள்ளே இறங்குனதுக்கு அப்புறம் தான் அந்த போராட்டம் வந்து வெற்றி பெற்றது. அதே மாதிரி தூத்துக்குடியில் வந்து முள்ளக்காட்டில் இருக்கிற உப்பளங்களை ஃபுல்லாக எடுத்துட்டு ஒரு கப்பல் கட்டும் தளம் கொண்டு வர போகிறதா திமுக அரசாங்கம் ஒரு திட்டம் சொல்லுது. அதை வந்து எங்களுக்கு உறுதுணையாக நிற்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் அங்கே மேடை போட்டு பேசியிருக்கிறாங்க. ஸ்பிக் நகரில் ஒரு கூட்டம் போட்டு பேசியிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஆறுமுகநேரில் saatai துரைமுருகன் வந்து இதை பற்றி பேசியிருக்கிறாரு. சீமானனும் கூடிய சீக்கிரம் அதை பற்றி பேசுகிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது வரைக்கும் இந்த கப்பல் கட்டும் தளம் வர்றதை எதிர்த்து, இந்த உப்பளங்களை அழிச்சிட்டு கப்பல் கட்டும் தளம் வரப்போகிறத எதிர்த்து பேசுகிற, இல்லைன்னா அதுக்கு ஆதரவாக எங்களுக்கு நிற்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால் வேற எந்த கட்சிகளையும் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகள்கிட்டையும் பேசியிருக்கிறோம். ஆனால் நாம் தமிழர் கட்சிகிட்ட மட்டும்தான் இது வரைக்கும் எங்களுக்கு உதவி வந்திருக்குது. அவங்க மட்டும்தான் எங்களுக்காக பேசுகிறாங்க.
நன்றிங்கண்ணா.